மலங்களைந்தாம் என மாற்றி அருளி சலங்களைந்தான் அற்சதாசிவமான புலங்களைந்தான் அப்பொதுவினுள் நந்தி நலங்களைந்தான் உள் நயந்தான் அறிந்தே. உயிர்களை கட்டி வைத்திருக்கும் ஐந்து விதமான மலங்களான ஆணவம், கன்மம், மாயை, திரோதாயி மற்றும் மாயேயம் ஆகியவற்றை நீரினால் கழுவி அழுக்குகளை அகற்றுவது போல தமது அருளால் கழுவி அகற்றி உடலில் சிவசதாக்கியம், அமூர்த்தி சதாக்கியம், மூர்த்தி சதாக்கியம், கருத்துரு சதாக்கியம், கன்மத்துரு சதாக்கியம் ஆகிய ஐந்து லிங்கங்களாக சதாசிவ மூர்த்தியாகவே வீற்றிருந்து உடலின் ஐந்து புலன்களையும் நீக்கி பேரறிவு அளிக்கும் குருநாதராக இருப்பதும், உயிர்களின் உலகியல் சார்ந்த பந்த பாசங்களை அறுத்து அவற்றினுள் தமது பேரருளை பரவி அருளி பேரறிவு ஞானத்தை கொடுப்பதும் எம்பெருமான் சதாசிவமூர்த்தியின் அருட்பெரும் கருணையே. He quelled the five impurities, he quelled the five elements, he established the five spheres through his acts five divine, and entered my soul's depths. அறிவைம்புலனுடனே நான்றதாகி நெறியறியாதுற்ற நீராழம் போல அறிவறிவுள்ளே அழிந்தது போல குறியறிவிப்பான் குருபரனாமே. உயிர்களின் சிற்றறிவு அவர்களின் ஐந்து பொறிகளின் வழியே கிடைத்து உணர்வுகளிலேயே லயித்து பேரறிவை அறியாமல் அழிந்து போகின்றது. ஆற்றின் ஆழம் தெரியாமல் நீரில் இறங்கி மூழ்கியவர்கள் போல உயிர்களும் உலக இன்பங்களில் மூழ்கி தங்கள் பிறவியை கடத்துகிறார்கள். இவர்களின் சிற்றறிவினுள் பேரறிவு ஞானம் இருப்பதையும் அறிந்தால் உண்மை பொருளை உணர்ந்து பந்தபாச உலகப் பிணைப்புகளை அறுத்து இறைவனை அடைய முடியும். இந்த உண்மையை இறைவனே குருவாக வந்து குறிப்பில் உணர்த்துவான். Consciousness clinging on to the senses five, knowing not its course as in deep waters drifting, consciousness merging in the consciousness depth, he showed the way, he the Guru Supreme.
ஆமேவு பால் நீர் பிரிக்கின்ற அன்னம் போல் தாமே தனிமன்றில் தனி நித்தம் தீமேவு பல்கரணங்கள் உற்றன தாமேழ் பிறப்பு எரி சார்ந்த வித்தாமே. பசுவின் பாலில் கலந்திருக்கும் நீரை அகற்றி வெறும் பாலை மற்றும் பருகும் அன்னப்பறவை போல உயிர்கள் தினமும் தங்களின் பலவித கரணங்களால் சேர்த்து கொள்ளும் தீவினைகளாகிய அழுக்கை சுத்தமான அவர்களின் ஆன்மாவிலிருந்து அகற்றி அந்த தீவினைகளால் அவர்கள் எடுக்கும் எழுவித பிறப்புகளுக்கு வித்தாகிய வினைகளை எரித்து உயிர்களை தம்பால் ஈர்த்து கொள்ளவே தில்லை அம்பலத்தில் இறைவன் எப்போதும் தனி நடம் புரிகின்றான். Like the swan that separates milk and water, so does Shiva alone in the self scorch the impurities that are attached to the self, thus eliminating the roasted birth seeds. வித்தை கெடுத்து வியாக்கிரத்தே மிக சுத்தத் துரியம் பிறந்து தொடக்கர ஒத்துப்புலன் உயிர் ஒன்றாய் உடம்பொடு செத்திட்டிருப்பார் சிவயோகியார்களே. உயிர்கள் மறுபடியும் பிறப்பதற்கு காரணமாக இருக்கும் வினைகளை அழித்து அருளும் குருநாதராக வந்த இறைவன் உபதேசித்த பேரறிவு ஞானம் மிகவும் வாய்க்கப் பெற்று அந்த பேரறிவு ஞானத்தின் மூலம் மலம் மாசு இல்லாத சுத்தமான ஆன்மாவாக பிறந்து உலகப் பற்றுகளை உதறிவிட்டு ஐம்புலன்களைக் கொண்ட உயிரும் உடலும் ஒன்றாகச் சேர்ந்து இருக்கும் போதே இறந்து போன உடலைப் போல அசைவற்று எப்போதும் இறைவனின் நினைப்பிலே இருப்பவர்கள் சிவயோகிகள் ஆவார்கள். Shivayogins are those who destroy the birth seed and are in a deep state of Turiya, the state of wakened trance. They stayed this way even as they had body consciousness. சிவயோகமாவது சித்த சித்தென்று தவயோகத்துள் புக்குத் தன்னொளிதானாய் அவயோகம் சாராது அவன் பதி போக நவயோக நந்தி நமக்களித்தானே. சிவயோகிகள் செய்யும் சிவயோகம் என்பது என்னவென்றால், சித்து அச்சித்து ஆகிய இரண்டும் தனக்குள்ள தொடர்பை அறுத்து கொண்டு தவம் புரியும் யோக வழியில் தானும் தனக்குள் இருக்கும் இறைவனும் ஒன்றாகச் சேரும்படி தியானித்து பிறப்பு இறப்புகளுக்கு காரணமாகிய உலக வழிகளில் செல்லாமல் உயிர்களின் தலைவனாகிய இறைவனின் திருவடிகளை நாடிச் சென்று அடைதல் ஆகும். பிறவியின் பெரும் பயனைத் தரும் இந்த சிவயோக நிலையை உயிர்களுக்கு அளித்து குருநாதராக வந்த இறைவன் பெரும் கருணை செய்தான். Shiva Yoga is the practice of breaking the connection between the soul and the body, contemplating on the God deep within, not going the way of the illusory path leads to more births as shown by my Guru Nandi.